டேய் பசிக்குதுடா. காட்டுங்க
காசு வச்சிருக்கியா?
காசு அப்புறம் கொடுப்போம், வா வடை டீயை சாப்பிட்டு வயிற்று அனுப்புவோம்.
வா போ.
வெட்டி பையன் வந்துட்டாங்க, என்ன கூத்து பண்ண போறாங்களோ.
டேய் டீ கடைக்காரன் நம்மளே பார்த்துட்டு இருக்கேன்.
அது வேற ஒன்றும் இல்லடா, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கோம்ல, அதான் நம்மளே பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம்.
எல்லாம் நேர கொடுமடா, இதெல்லாம் கேட்கிறேன் பாரு. ம் ஊத்திருவேன், மரியாதை எழுந்திரிச்சு வெளியே போங்கடா.
ஏய் கஸ்டமர் எப்படியா பிக்கப் பண்ணுறது?
ஏய், ஊர்ல வர டீ கடை இல்லாமே அந்த ஆதிரா டீ கடைக்கு வந்தான். இங்கதான் பசுமலை டீ கிடைக்குது. சாப்பிட்டோமா, உடம்ப தேத்துனோமா, அப்படியே கும்முன்னு வெளியே போலாம் நினைச்சிட்டு வந்தா ரொம்ப ஓவரா தான் கலெக்ட் பண்ணிக்கிற. இருடி, ஓனர்கிட்ட போட்டு கொடுக்குறேன்.
உங்களுக்கு என்னதாயா வேணும் சொல்லுங்கய்யா.
ஏய் சூடா என்ன இருக்கு?
இந்தா சைடில் திரும்பி பாருங்க, சூடா வடை இருக்கு.
உளுந்த வடை இருக்கு, பருப்பு வடை இருக்கு, பொறுப்பா சாப்பிடுவோம்.
பொறுப்பா சாப்பிடு சரிதான், பொறுப்பா பணத்தை கொடுத்து சாப்பிடுங்க.
என்னடா பொறுப்பே இல்லாம பொறுப்பை பத்தி பேசுறியா?
டேய், காசு பெருசா மனுஷன் பெருசா?
காசும் பெருசுதாயா, மனுஷனும் பெருசுதான்.
நம்ம பாச பலிக்காது, வேற வேணா வச்சுக்கிறானா பார்ப்போம்.
ஏய் பாய் வராரா, பசிக்குதுன்னு கேட்டா பைசா கொடுப்பாப்ல.
வாங்கி சரக்கு அடிப்போம்.
ஆ
ஹலோ பாய்.
உட்காருங்க பாய்.
பாய்.
பா டீ போடுப்பா, சீனி கம்மியாக போடு. டீ சாப்பிட்றீங்களா?
ம்
இல்லை வேணாம்ப்பா.
டீயெல்லாம் வேணாம் பாய்.
வடை சாப்பிட்றீங்களா?
பாய், நீ அமௌண்ட்டை கொடுத்தேன்னா வெளியே போய் ஹோட்டலில் சாப்பிட்ருவோம்.
காசெல்லாம் தர மாட்டேன் ராசா. ஒன்று டீ சாப்பிடு, இல்லை வடை சாப்பிடு. காசு கொடுக்க மாட்டேன். இல்லை ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி தந்தால் சாப்பிடுவீங்களா? நீங்கள் தண்ணி அடிக்கிறதுக்கு நான் காசு கொடுக்கணும். யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? ஐயா வா, டீ கொடுப்பா. நான் உங்களுக்கெல்லாம் டீ கொடுங்க. டீ சாப்பிட்றீங்களா இல்லையா? ஏப்பா எவ்வளோப்பா?
டேய், அங்கே பாருடா.
எவ்வளோ தம்பி?
பன்னெண்டு ரூபா.
ரைட்டா, சில்லறையை தான் தேட வேண்டியிருக்கு. இந்தா பதினோரு ரூபா இருக்கு, ஒரு ரூபா அப்புறம் தரேன். சீனி கம்மியாக போட்டிருக்கியா? டீ குடிக்கிறீங்களாயா? காசு கொடுத்தா கண்ட கர்மத்திலையா குடிப்பீங்க.
பைசா கொடுத்தா நல்லா இருக்கும் பாய்.
நீங்கள் திருந்த மாட்டேங்கய்யா. சரி, நல்லா உடம்பு வச்சுருக்கீங்க. இப்படின்னா ஓசியில் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க, உழைச்சி சாப்பிடுங்க. ஊரில் நாலு பேர் கேட்டால் கொடுத்து உதவுங்க. என்னத்தை சொல்லி என்னத்தை திருந்த போகிறீங்க நீங்கள்? ம் ம்.
இந்தாப்பா, நாங்கள் சொன்னால் உரைக்காது, அவர் சொன்னால் உரைக்குதா?
வாடா போவோம் வேற இடத்துக்கு.
பாய் வடை டீயாச்சும் வாங்கி கொடுத்துருப்பாப்புல. சரக்கு அடிக்கிற மைண்டில் அதையும் விட்டு விட்டோம். இப்போ எப்படி சரக்கு அடிக்கிறது?
டேய் வாடா, வழியில போறோம், வழிப்பறி பண்ணுவோம். சார் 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 நான் இந்த சைடு இருக்கேன் சார். சார் நான் போய் திரும்பணும் சார். இந்த லெஃப்ட் சார். சார் இந்த சைடு. காசு முதல்ல.
காசா? காசெல்லாம் இல்லப்பா, ஒன்லி ஜிபே.
ஜிபே பேப்பேன்ட்டு என்ன பெப்ப காமிக்கிறியா? காசு எடு, இல்லை செல்போன் எடு.
டேய் மிலிட்டரி காலி, கத்தி எடுக்க சொல்ற. என்ன பதட்டமா இருக்கா? நான் local inspector R K Krishnan. இன்னும் பதட்டமா இருக்குமே.
டேய் யாரடா கூப்பிட்டு வந்த?
லத்திக்கே கத்தியா? காய்கறி நறுக்கிற கத்தியை வச்சுக்கிட்டு காசு புடுங்க வரீங்க. எந்த கத்தி கொலை பண்ணும், எந்த கத்தி வளைபறிக்கும், எந்த கத்தி திருடும், எந்த கத்தி ஏமாத்தும், எந்த கத்தி சார்பா குத்துன்னு எனக்கு தெரியாதாடா? ஏண்டா இன்ஸ்பெக்டர்கிட்டே கைவரிசை காமிக்கிறீங்களா நீங்க? உன் கூட படிச்சதுனால தான் இதோட விடுறேன். வேறவங்கன்னா நான் விசாரிக்கிறதே வேற மாதிரி இருக்கும். தண்ணி அடிக்க காசு இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில வழி பறிக்க போயிட்டீங்களாடா. ஒழுக்கமா வாழ வழியே இல்லையா?
சரக்கடிச்சு சரக்கடிச்சு எல்லாத்தையும் இழந்துட்டோம்.
இழந்ததெல்லாம் இருக்கட்டும், இனிமேலாவது புத்தியோட வாழ பழகுங்க.
சாரிங்க.
கெட்டதுலேயே ஒரு நல்ல நேரம்டா. வந்தது உன் ஃப்ரெண்டு, அந்த ஆண்டவனை அனுப்பிச்சுட்டு இருக்கான்.
நல்ல வேலைடா, அவன் ஃப்ரெண்டா இருந்ததுனால நம்மளை விட்டுட்டு போனியா. மற்றவங்களா இருந்தா அசிங்கப்பட்டிருப்போம்டா.
இனிமேல் இந்த பொழப்பே வேணாம், தண்ணியை தொடவே கூடாது. பொண்டாட்டி பிள்ளையோட ஒழுக்கமா வாழ்வோம். பார்ப்போம்.